பாஸ்மதி நெல் அக்டோபர் எட்டு நடவு செய்தது. இன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஐந்து. வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான்காவது ஆண்டு பாஸ்மதி நெல் நம்ம போட்டிருக்கிறோம்.
பாஸ்மதி இன்னைக்கு டிசம்பர் பதினேழு. நாளைக்கு மழை பெய்யும்னு சொல்லியிருக்கிறாங்க. முக்கால்வாசி பூ வந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் தான் பூ வரணும். இந்த மழைக்கு தப்பிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம பாதி கிணற தாண்டின மாதிரி.
வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் பதினாலு. இது வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி நடவு நட்டது. பாருங்க, பூ வந்துடுச்சு. கடுமையான மழை ரெண்டு நாள், பன்னெண்டு பதிமூணு பதினோராம் தேதி நைட்லேருந்தே மழைங்க. நல்ல மழை தான். சாயில பூ வந்துருச்சு. அடுத்து இன்னமும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ரெண்டு மழை பெஞ்சுது. பெஞ்சல் புயல் புயல் வந்து மழை பெஞ்சுது. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து ஒரு சின்னதாக புயல்னு சொல்ல முடியாது, ஒரு தாழ்வு நிலை அந்த மாதிரி புயலை விட கொஞ்சம் சின்னதாக உள்ளே வந்துச்சு. அது அதை விட பயங்கர மழை பொழிவை ஏற்படுத்திச்சு. அடுத்து பதினாறு ஒரு மழை வருதுன்னு சொல்லிருக்காங்க, இருபத்தெட்டு ஒரு மழை வருதுன்னு சொல்லிருக்காங்க. பார்ப்போம், அந்த ரெண்டு மழையை தாண்டினா தான் வந்து சொல்ல முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி நெல்லுங்க. பாருங்க, தண்டு உருட்டிடுச்சு. அந்த புயலில் சாயில. இன்னைக்கு டிசம்பர் ஒன்பது. மீண்டும் நாளையிலேருந்து ஒரு சிஸ்டம், அதாவது மழை வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கனமழை கூட பெய்யுன்னு இருக்காங்க. அப்புறம் கனமழைக்கு பிறகு இது எப்படி இருக்குன்றது வீடியோ போடுறாங்க. இப்போதைக்கு வாசம் அப்படியே மணமாக இருக்குது. பூ வர்ற அந்த பாஸ்மதியோட வாசம் நல்லா தெரியுது.
தெரியல. விஷமுள்ளு செடியில குத்திக்கிட்டேன்.
வணக்கம், நான் சுசீந்தர் விருதாச்சலம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்மதிங்க, ஒரிஜினல் பாஸ்மதி. இப்போ வந்து இது நான்காவது ஆண்டாக நம்ம பயிர் வச்சிருக்கிறோம். இதோட வயது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள். இது வந்து அக்டோபர் பத்தாம் தேதி நடவு பண்ணது. இன்னைக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று. இப்போ பாருங்க, நல்லா விளைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் அறுவடைக்கு வந்துருங்க. நன்றி.
பாஸ்மதி நெல் விளைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு பத்து நாளில் அறுவடைங்க. இன்னைக்கு டிசம்பர் ஆறாம் தேதி பாஸ்மதி நெல் பாருங்க, நல்லா விளைஞ்சிருச்சு. அக்டோபர் பதினெட்டாம் தேதி நடவு செய்தோம்.
ஒன்றும் இருக்கணும் விடு. அதுக்கு சொந்தக்கார ஒருத்தர் வந்தால் அப்படிதான்
அது டக்குனு நடந்துக்க மாட்டாங்க. நம்ம அக்கா
வரமாட்டா. சும்மா பேச்சுக்கு சொல்லிட்டு கிடக்குற நாய.
வாடா.
சரியா இப்படி பிடிச்சி அப்படி திருப்பி திருப்பி அந்த தண்ணியை கொண்டாந்து ஓட்டுறாரு.
இப்போ நாலு பேர் கட்டு கட்டு வரலாமா வரக்கூடாதா?
சொன்னியப்ப
நான் ஏன் சொல்லணும்?
அப்புறம் வெறும் எப்படி போட்டு
அதான் கரண்ட் அடுப்பில் சாப்பாடு வைக்கிறாங்க.
சரி.